வா ஏய் கல்யாணி என்னங்க என்னாச்சு எங்க அவ தெரியலங்க நேத்து வீட்டு விட்டு போனவன் இன்னும் வரல போன வர வீட்டுல வச்சுட்டு போயிட்டான் என்னாச்சுங்க அவனுக்கு நேரம் சரியில்லை இந்த அம்மா தான் இந்த ஆளோட கீப்பா

போயிடுறோம் காசு கேட்டதுக்கு எந்த போதுன்னு சொல்லாம இப்ப இந்த ஆளோட பொண்ணுக்கு பிரச்சனைன்னு சொன்னதும் காசு தூக்கிட்டு ஓடுறான இதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன்னு பாரு டாடி

அவர் மிரட்டத பார்த்தா சொன்னா கேளு இத நான் பாத்துக்கிறேன் நீ எதுவும் அவர்கிட்ட பேசிடாது நம்ம இங்க அசிங்கப்பட்டு வாழணும்னு அவசியம் இல்லமா உன்ன ஒரு வெளிப்படைய பொண்டாட்டின்னு சொல்ல போறது இல்ல என்ன மகன் சொல்ல இல்ல நீ கூட பாரு வீட்டுல பணம் இருந்தோம் என்கிட்ட சொல்லல அவருக்கு அந்த அளவுக்கு நீ உண்மையா இருக்க ஆனா அவர் என்ன பண்ணாரு இங்க பார் எப்பையும் உனக்கு நான் தான் எனக்கு நீதான் நீ அடிக்கடி சொல்லுவலம்மா நம்ம எங்கேயாவது போயிடலான்னு அதே மாதிரி போயிடலாம்மா நீ எதுவும் அவர்கிட்ட பேசிடாத நான் பார்த்துக்கிறேன் ஃபர்ஸ்ட் வெற்றிக்கு கால் பண்ணி சீக்கிரம் வர சொல்றேன் அதுக்கப்புறம் உங்க அப்பாவுக்கு கால் பண்றேன் வெற்றி தான் போய் உங்க அப்பாட்ட காசு வாங்கணும் வெற்றியை பார்த்தா எங்க அப்பா கண்டுபிடிச்சிட மாட்டாரா அப்பா வரக்கூடாது கண்டிஷன் போட்டிருக்கோம் வேற யாரோ ஒருத்தர் அனுப்ப சொல்லியிருக்கோம் அதுவும் இல்லாம பணம் வாங்க போகும்போது வெற்றி முகத்தை மூடிட்டு தான் போவான் முழு கடத்தல் தரனாவே மாறிட்டீங்க என்ன பண்றது என்ன மாதிரி சில பேர் உங்க அப்பா மாதிரி ஆளுக்கு தான் அப்படி மாத்துறாங்க யாரும் பிறக்கும் போதே குலகாரனாவோ கொள்ளக்காரனாவோ பிறக்கிறது இல்லையே ஐயோ கரெக்டா இந்த நேரத்துல ஃபோன் பண்றானே இப்போ எப்படி பேசுறது என்னாச்சு வெற்றி நம்பருக்கு ரிங் போகுது ஆனா கட் பண்றான் ஏன்னு புரியல இவனை நம்ம இதான் பிளான்ல இறங்குனீங்களா சார் என்னாச்சு என் பொண்ணோட நம்பர் நாட் ரீச்சபிள் வருது நாட் ரீச்சபிளா

கரெக்ட் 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 அப்ப நேரா ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னாடி இருக்கிற பழைய ரெசார்ட்டுக்கு பணத்தை கொடுத்து அனுப்புங்க சீக்கிரம் உங்க பொண்ணு வேணுமா வேணாமா வழியில் சார் என்னாச்சு அவன் தான் ஃபோன் பண்ணான் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற பழைய ரிசார்ட் வர சொன்னான் அவனுக்கு இன்னைக்கு தான் கடைசி நாள் வழியில் இதுல ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி தெரியுது என்ன பயப்படுறியா நீ பயப்படுற அளவுக்கு அவன் ஒண்ணு அவ்வளவு பெரிய ஆள் இல்ல இதை மட்டும் நீ கரெக்டா பண்ணா பணம் கண்டிப்பா உனக்கு தான் வழியில் போன் கொஞ்சம் கொடு போனது கேட்கிறாரு இது முடியற வரைக்கும் இந்த போன் ஏங்கிட்டா இருக்கட்டும் வா ஏோட நம்பர் இப்ப ஆஃப்னு வருது. இப்ப என்ன பண்ண போறீங்க? என்ன பண்றது? நான் தான் போய் பனதாங்க அப்பாட வாங்குறேன். அப்பாவுக்கு கால் பண்றேன். உன் ஃபோன் எங்க? எங்கயா? வச்சிருந்தீங்க. இப்ப என்கிட்ட கேக்குறீங்க. தொலைச்சிட்டீங்களா? வரும்போது கீழ விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். விழுந்துச்சா? ஒரு

போன் இப்ப கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் சரி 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 உன் சிம் என்ன நெட்ஒர்க் சரி வா உடனே போய் டூ கட்சி அஞ்சு லட்சம் வா உனக்கு தங்கச்சி இருக்குன்னு சொல்லவே இல்ல தங்கச்சி எங்க அப்பாவோட பொண்ணு அவ்வளவுதான் ரெண்டும் ஒண்ணு தானே யோ நீ வள வளன்னு பேசாத பணத்தை வாங்கிட்டு வேற எங்கேயாவது ஓடிடு இங்க உனக்கு புரியுற மாதிரி நைட் நம்ம தண்ணி அடிச்சோம்ல ஆமா நீ போதையில அவரு கூப்பிட்டு நான் தான் உன் பொண்ணை கடத்துவேன்னு சரி அதை நானே மறந்துட்டேன் இப்ப எவனும் உண்மையாவே அந்த பொண்ணை கடத்தி வச்சிருக்கான் அதை நானு முடிவு பண்ணிட்டாரு இப்ப பணத்தை கொடுத்துட்டு பொண்ணு எங்கடான்னு கேட்டா பொண்ணுக்கு நம்ம எங்கே போறது பணத்தை கொடுத்துட்டு போங்க பொண்ணு வீட்டு வரும்னு சொல்லுவோம் அதுக்கப்புறம் நானும் ஓடிடுவேன் நீயும் ஓடிடு அப்போ அந்த பொண்ணு அவ எப்படி போனா எனக்கு என்ன சரி உங்க அப்பா வர்றதுக்குள்ள உண்மையாவே அந்த பொண்ணை கடத்தினவனுங்க உங்க அப்பா கிட்ட பேசிட்டா நம்ம மாட்டிக்குவோமே அவனுக்கு நம்பர் அந்த ஆளுக்கு தெரியக்கூடாதுங்க அந்த பொண்ணோட நம்பர்லேருந்து கால் பண்ணிருப்பானுங்க அந்த நம்பர்ல ஏதோ பிரச்சனையாக இருந்திருக்கும் அதுக்குள்ளே நான் அவர்கிட்ட பேசிட்டேன் இப்போ நான் சொன்ன இடத்துக்கு ஒரு வந்துட்டுருக்காரு இப்போ உங்கள் அப்பா மட்டும்தான் வராரா வீட்டில் பார்த்தேன் கூட இவன ஒருத்தர் இருக்கான் ஒருத்தந்தானே 用过棒不用爸。 你怎么？<music> உங்களுக்கும் உங்க பையனுக்கும் எந்த சம்பந்தம் இருக்காதுன்னு தோணுது சார் ஏன் அப்படி சொல்ற முதல்ல கால் வந்தது உங்க பொண்ணு நம்பர்ல இருந்து ஆமா இப்ப கால் பண்றது உங்க பையன் நீங்க இந்த அம்மாட்ட அந்த விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் தான் இவன் கால் பண்றான் அந்த அம்மாட்ட விஷயத்த கேட்டு தெரிஞ்சுட்டு கால் பண்ற மாதிரி தெரியுது சார் நினைக்கிறேன் யோ முதல்ல நீ டீல் பண்ணு வரேன். இப்ப உனக்கு பணம் கொடுக்காம உங்க பொண்ணு நம்பர்ல இருந்து கால் வர வரைக்கும் வெயிட் பண்ணி பாக்கலாமா சார்

அப்பா திவ்யா எப்படிம்மா இருக்க உனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையே ஆஹா ஹா கேட்டுவோம் இல்லப்பா நான் நல்லாதான் இருக்கேன் இப்போ எங்கம்மா இருக்க தெரியலப்பா பாலக்கர பக்கத்துல இருக்கிற பழைய பில்டிங்க்கு கொடுத்து அனுப்புங்க நீ சொன்னது கரெக்டு தான் என் பொண்ணு இங்கே இல்லை சொதை பேசுகிறா